அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகாலய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்போ திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் எது அப்படின்ற பத்தி பார்க்க போறோம். மகாலய அமாவாசை நிறையவே வந்து நம்ம கடந்து வந்திருக்கோம். ஆனாலும் இந்த புரட்டாசி மாதத்துல மகாலய அமாவாசை நாளைய தினம் வருது. ஆகவே இந்த வருடம் மகாலய அமாவாசை எப்போ வருது அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மகாலய அமாவாசைன்றது முன்னோர்களை வழிபடுற நாள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனா அதுல ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள் தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகள்ல ஏதாவது ஒண்ணுல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்தீங்கன்னா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில இப்போ புரட்டாசி மாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதத்துல வர்ற அமாவாசையே மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்றாங்க. இந்த அமாவாசையானது மகாலயபட்சத்தின் நிறைவு நாள்ல வருங்க. மகாலயபட்சம்னா என்னன்னு உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். மகாலயபட்சம் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நினைச்சு வழிபட்டு அவங்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கிற நாள் அப்படின்றதுனால இந்த நாள்ல முன்னோர்களுக்கு வழங்குற திதி தர்ப்பணம் இது எல்லாத்தையுமே அவங்க பூலோகத்திலிருந்து பூமிக்கு நேரடியாகவே வந்து ஏற்பதா நம்பிக்கை. அதில் பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் ஆகும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பா மகாலயபட்சம் அமாவாசை நாள்ல கண்டிப்பாக தர்ப்பணம் வழங்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. அப்படி முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் தானம் வழங்கினா பித்ரு தோஷம், பித்ரு சாபம்னு வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி பித்ருக்கள் ஆசியோட தெய்வங்களுடைய ஆசியும் கிடைக்கும் அப்படின்றதான் ஐதீகம். இதனாலதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதி முதல் புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் அந்த பதினைந்து நாட்களும் ரொம்ப முக்கியமான காலமாக கருதப்படுது. மகாலயபட்ச அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டான இந்த ஆண்டுல புரட்டாசி மாதம் எப்போன்னு கேட்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று மகாலயபட்ச அமாவாசை வருது. அமாவாசை தேதி தொடங்குற நேரத்தை சொல்லிடுறேன். அக்டோபர் ஒன்னு, அதாவது இன்றைய தினம் இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு அமாவாசை திதி, அதாவது அமாவாசை தேதி தொடங்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய அக்டோபர் ஒன்றாம் தேதியான இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த திதி முடிகிற நேரம் அக்டோபர் மூன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்துல முடிவடையுது. யமகண்ட நேரம் பாத்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு காலை ஏழு முப்பது மணில இருந்து காலை ஒன்பது மணி வரைக்கும் யமகண்ட நேரம். ராகு காலம் பாத்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ராகு காலம். தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம் பாத்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி நான்கு நிமிடத்துல இருந்து ஏழு மணி இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் நீங்க கொடுத்துக்கலாம். அதே மாதிரி காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடத்துல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். இதுதான் ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இப்ப மகாலய அமாவாசைக்கு நம்ம எப்படி வழிபடணும், அந்த வழிபடக்கூடிய முறையை பத்தி பார்க்கலாம். மகாலய அமாவாசை நாள்ல விரதம் இருந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் சூரியனுக்கு தண்ணீர்லாம் வழங்கிட்டு அதுக்கப்புறம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. ஒருவேளை உங்களால் நீர்நிலைகள்ல போய் தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
முடிஞ்ச அளவு நீர்நிலைகள்ல போய் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி காகத்துக்கு சாதம் வழங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சாப்பிடணும். அது மட்டும் இல்ல, மாலை ஆறு மணிக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டோ இல்ல வீட்டுல இருக்கிற முன்னோர்களுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு மண் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தி முன்னோர்களை மனசார வழிபடுங்க. இப்படி செய்யறது மூலமா முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இது தவிர முன்னோர்களுடைய ஆசை குடும்பத்துல நிலைச்சு இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. வேற என்ன, முன்னோர்களுடைய ஆசை இருந்தாலே போதும், நாம ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா சுபிட்சமா இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசை தடைபடுது, இல்ல முன்னோர்களுடைய தோஷம் வந்து இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ அதை எல்லாமே நிவர்த்தி பண்றதுக்கு இந்த நாள்ல நீங்க இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அதே மாதிரி நாளைக்கு மகாலய அமாவாசைக்கு யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.